வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து VST Shakti 165 DI டில்லருங்க. இந்த பவர் டில்லர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுவலுங்க. இந்த இரண்டுமே கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டத்தை அந்த வெள்ளைக்கான ஒரு அழுத்தத்தை ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த VST Shakti 165 DI power tiller வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால கமலந்தட்டர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த பவர் டில்லர் வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 16 HP power கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு VST Shakti 165 DI கொண்ட வண்டிங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முடிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பவர் டில்லர் கூட இந்த கேஜுவலை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக வியூ பண்ணிக்க பார்த்தீங்க. கத்தியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து ஷோரூம் கண்டிஷனு கூட இந்த வண்டியை சொல்லலாங்க. இந்த பவர் ட்ரில்லர் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழை மரங்கள் பட்டம் எடுத்தும் கட்டி, கரும்பும்பார் எடுத்தும் கட்டும் கட்டி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டவேட்டர் பவர் ட்ரில்லர் கொண்டு பயன்படுத்துறதுக்கு எல்லாமே இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. உட்காந்து ஓட்டுறதுக்கு பயன்படுத்தலாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கேஜுவலுங்க, புத்தம் புது கேஜுவல், மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய பவர் ட்ரில்லருக்கு சூட்டபுளான கேஜுவலுங்க. இந்த VST Shakti 165 DI power tiller வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த VST Shakti 165 DI power tiller வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த VST Shakti 165 DIS power plus டில்லரை வந்து வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.